இங்கே என்னை அறிமுகப்படுத்தும் போது பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளர் வந்திருக்கிறார் என்று சொன்னார்கள். அது உண்மைதான். ஆனால் இங்கே பாரதிய ஜனதா கட்சிக்காரனாக நான் இங்கே வரவில்லை, மறவர் சமுதாயத்தின் நண்பனாக நான் இங்கே வந்திருக்கிறேன். இங்கே எனக்கு முன்னாலே பேசிய நண்பர்களுடைய வீராவேசமான உரையெல்லாம் கேட்ட பின்பு எனக்கும் கூட கொஞ்சம் மறவனாக பிறக்கவில்லையே என்ற வருத்தம் இருக்கு. நான் இந்து தர்மத்தில் நம்பிக்கை உள்ளவன் என்பதனால சொல்கிறேன், மறுஜென்மத்தில் நம்பிக்கை உள்ள தர்மம் இந்து தர்மம். ஒருவேளை அப்படி மறுஜென்மம் இருந்தால் கூட இந்த சமுதாயத்தில் பிறக்க வாய்ப்பு இருக்கிறதா இருக்கு. இங்க ராமநாதபுரம் திருநெல்வேலி மாவட்டத்தை சார்ந்த மறவர் சமுதாயத்திற்கெல்லாம் டிஎன்சி என்கிற அந்த சான்றிதழ் அரசாங்கத்திடம் கிடைக்கிறது. இங்கே கூட நிறைய பேர் டிஎன்சி சான்றிதழ் வாங்குறவங்க நாம இருக்கோம். இந்த டிஎன்சி என்பது அரசாங்க கணக்கில் எம்பிசியாக பார்க்கப்படுகிறது. இந்த இடத்துல நான் ஒரு விஷயத்தை சொல்லணும். சுதந்திர இந்தியாவில் 70 ஆண்டு காலத்தில் எத்தனையோ பிரதமர் வந்திருக்கிறாங்க, இந்த தேசத்தை ஆட்சி செய்கிற பிரதமர்கள். இப்போது ஓபிசி ஆணையம் ஒன்று அமைக்கப்பட்டு அதற்கு அரசியல் சாசன அந்தஸ்து கொடுக்கப்பட்டிருக்கிற ஆட்சி இந்த ஆட்சி. ஓபிசிக்கு என்று ஒரு ஆணையம். இதுவரைக்கும் எஸ்சி ஆணையம் தான் இருந்திருக்கு, எஸ்டி ஆணையம் தான் இருந்திருக்கிறது. இப்போதான் வரலாற்றில் முதல் முறையாக ஓபிசி சமுதாயங்களுக்கு என்று ஒரு ஆணையம் அமைத்தவர் இந்த பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். ஏன் என்று கேட்டால், சுதந்திர இந்தியாவின் 70 ஆண்டு கால ஆட்சியில் முதல் ஓபிசி பிரதம அமைச்சர் நரேந்திர மோடி அவர்கள் தான், முதல் ஓபிசி பிரைம் மினிஸ்டர். அதனால் அவர்களுக்கு இந்த சமுதாயத்தினுடைய நுட்பமான சிக்கல்கள் எல்லாம் தெரிந்த காரணத்தால் இதை சரி செய்வதற்காக ஓபிசி கமிஷன் அமைத்திருக்கிற பிரதமர். இந்த கோரிக்கையை நாங்கள் அந்த கமிஷனுடைய பொறுப்பாளர் முருகன் அவர்கள் சொல்லும் போது அவரிடம் இந்த விஷயத்தை எடுத்து சொன்னோம். ராமநாதபுரத்திலையும் திருநெல்வேலியிலையும் மாத்திரம் இல்லை, மதுரை மாவட்டத்திலும் கூட மறவர் சமுதாயத்திற்கு டிஎன்சி சான்றிதழ் கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அப்போது அவர் சொன்னார், இங்கே கூடிய அதிகாரிகளை நீங்கள் பேசணும், அதற்குரிய காரணங்களை நீங்கள் சொன்னால் நான் அதற்கான ஏற்பாடுகளை செய்வேன் என்று சொன்னார். அந்த கமிஷன்ல இருக்கிற அதிகாரிகளிடம் நாங்கள் பேசினோம். அதுல பல பேர் ஆராய்ச்சியாளர்கள். அவர்களிடம் பேசும்போது நீங்க ஏன் ஓபிசி கேட்கறீங்க என்று கேட்டார், டிஎன்சி ஏன் கேட்கறீங்க? அப்போ அந்த ஆணையத்தில் இருந்த அதிகாரிகள் சொன்னாங்க, மத்திய பிரதேசத்துல ஒரு ஜாதி இருக்கு, அந்த ஜாதி பேர் எனக்கு மறந்துருச்சு. அந்த மாநிலத்துக்குள்ள இருக்கிற அந்த சமுதாயம் ஒரு மாவட்டத்துல அந்த சமுதாயம் முன்னேறிய ஜாதி ஓசி, அதே ஜாதி இன்னொரு மாவட்டத்துல பிசி பேக்வர்ட் கம்யூனிட்டி, இன்னொரு இடத்துல அதே ஜாதி எஸ்சி. அப்போ ஒரே ஜாதி ஒரு மாவட்டத்துல எஸ்சியா இருக்கு, பிசியா இருக்கு, முன்னேறிய ஜாதியாகவும் இருக்கு. அதே மாதிரி மறவர் சமுதாயம் ஒரு மாவட்டத்துல டிஎன்சியா இருக்கு, இன்னொரு மாவட்டத்துல பிசியா இருக்கு. அதனால என்ன தப்பு? இது நாடு முழுக்க இப்படி பல சமுதாயங்களுக்கு இருக்கிறது, நீங்கள் கேட்பதில் நியாயம் இல்லை, அப்படி அமைந்திருக்கிறது என்றுதான் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என்று சொன்னார்கள். அப்போ நான் பிஜேபி சார்பாக ஒரு கருத்தை சொல்லலாமா என்று கேட்டேன். சொல்லலாம். டெல்லியில எவ்வளவு தமிழர்கள் இருப்பார்கள் என்று நினைக்கிறீர்கள்? லட்சக்கணக்கில் தமிழர்கள் இருக்கிறார்கள். ஏன் இவ்வளவு தமிழர்கள் டெல்லிக்கு வந்து இருக்கிறாங்க?
இதுல என்ன ஆச்சரியம்? டெல்லி இந்தியாவின் தலைநகரமாக இருப்பதால் தலைநகரத்தை நோக்கி மக்கள் புலம்பெயர்வது என்பது தொடர்ந்து சமூகத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அதனால தலைநகரை நோக்கி மக்கள் வருவார்கள். எங்கள் தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னையாக இருக்கிறது. சென்னையில தென் மாவட்டங்களை சார்ந்தவர்கள் நிறைய இருக்கிறார்கள். அதற்கு காரணம் என்னவாக இருக்கும்? ஒன்றுமில்லை, தமிழ்நாட்டின் தலைநகரம் சென்னை. அதனால சென்னையை நோக்கி புலம்பெயர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. சென்னையில செட்டில் ஆனவங்க நிறைய இருப்பாங்க. அப்ப நான் சொன்னேன், பழைய பிரிக்கப்படாத ராமநாதபுரத்தினுடைய தலைநகரமாக ஒரு 40-45 மாவட்டத்திலிருந்து பிரிக்கப்படாத மதுரைக்கு வந்து குடியேறி இருப்பார்களா இல்லையா என்று கேள்வி கேட்டபோது அவர்களால் பதில் சொல்ல முடியவில்லை. இது நியாயமான கேள்விதான் என்று சொன்னார்கள். இங்கே வந்து குடியேறிய அத்தனை பேருக்கும் யார் உன் மூதாதையர், யார் உன் அப்பா, உன் தாத்தா யாரெல்லாம் கேட்டு சான்றிதழ் கேட்டு டார்ச்சர் பண்ணக்கூடாது. பிரிக்கப்படாத ராமநாதபுரம் மாவட்டத்திலிருந்து வந்த அத்தனை பேருக்கும் பிரிக்கப்படாத மதுரை மாவட்டம், மதுரை, திண்டுக்கல், தேனி இந்த 3 மாவட்டத்தை சார்ந்த மறவர் சமுதாயத்தையும் நிபந்தனையற்று டிஎன்சியாக அறிவிக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை மனுவை நாங்கள் மத்திய ஆணையத்திடம் கொடுத்து விட்டு வந்தோம். அதற்கும் மாநில அரசாங்கம் பதில் சொல்ல வேண்டிய கடமைப்பட்டிருக்கிறது. அந்த ஆணையத்தினுடைய நோட்டீஸ் மாநில அரசாங்கத்திற்கு வந்திருக்கிறது. ஆக இந்த 3 கோரிக்கைகள்ல 2 கோரிக்கையை சொல்லிட்டேன் நான். மூன்றாவது மிக முக்கியமான கோரிக்கை, பசும்பொன் தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா வழங்க வேண்டும் என்பது கோரிக்கை. இது கொஞ்சம் ஆச்சரியமான கோரிக்கை தான். இத்தனை வருஷம் கழிச்சு ஒருத்தருக்கு பாரத ரத்னா பட்டம் கொடுக்கணும்னு கேட்கிறோமே, இதற்காகவே மாநில அரசாங்கமோ மத்திய அரசாங்கமோ வருத்தப்படணும். ஏனென்றால் பாரத ரத்னா என்பது ஏதோ ஒரு குடும்பத்தின் சொத்து போல் ஆகி பல தலைவர்களுக்கு, உண்மையிலேயே தேசத்திற்கு தொண்டாற்றிய தலைவர்களுக்கெல்லாம் பாரத ரத்னா பட்டம் மிக பின்னால தான் கிடைச்சிருக்கு. நீங்க சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு 1992 தான் பாரத ரத்னா பட்டம் கொடுத்தாங்க. அவர் இறந்தது 48. நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு 93 தான் பாரத ரத்னா பட்டம் கொடுத்தாங்க. ராஜீவ் காந்திக்கு 1991 பாரத ரத்னா கொடுத்துட்டாங்க. எம்ஜிஆர் அவர்களுக்கு 1987 கொடுத்துட்டாங்க பாரத ரத்னா. அதற்கு முன்னால இந்திரா காந்திக்கு 84 பாரத ரத்னா, ஜவஹர்லால் நேருவுக்கு அதற்கு முன்னால பாரத ரத்னா. பசும்பொன் தேவர் அவர்களுக்கு பாரத ரத்னா இதுவரை கொடுக்கவில்லை என்பதே வெட்ககரமானது, வருத்தத்திற்குரியது. நிச்சயமாக அது செய்யப்பட வேண்டும் என்றுதான் நாங்கள் சொன்னோம். அதனால பாரத ரத்னா பட்டம் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு வழங்கியே தீர வேண்டும் என்ற கோரிக்கையை 2 மாதங்களுக்கு முன்னால தீபாவளி சமயத்தில் நடந்த புறநகர் மாவட்டத்தினுடைய கூட்டத்தில் பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில செயலாளராக முன்வைக்கிறோம். அவருக்கு பாரத ரத்னா கொடுக்க வேண்டும் என்ற அறிவிக்கை பாரதிய ஜனதா கட்சி அங்கே முன்மொழிந்தது. அங்கிருந்து அரங்கமே அதிரும் அளவிற்கு கைதட்டி அத்தனை பேரும் அதை ஏற்றுக்கொண்டார்கள். அப்படி ஏற்றுக்கொண்டவர்கள் மிக பெரும்பாலானோர் எல்லா சமுதாயத்தையும் சேர்ந்தவர்கள் என்பதுதான். அதனால பாரத ரத்னா பசும்பொன் தேவர் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்பது மறவர் சமுதாயத்தினுடைய கோரிக்கை மாத்திரமல்ல நண்பர்களே, ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய கோரிக்கையுமாக அது ஒலித்துத்தான் தீரணும். அவருக்கு அதை கொடுக்கணும். இன்னும் சொல்ல போனா எனக்கு முன்னால பேசுற பசும்பொன் பாண்டியன் தம்பி அவர்கள் ஒரு அற்புதமான கருத்து சொன்னார்.
சிவாஜி கணேசனுக்கு சிறந்த நடிகர் விருது கிடைக்கல. பாரத்னு ஒரு பட்டம் தருவாங்க, கிடைக்கவில்லை, ரொம்ப நாளா கிடைக்கல. சிவாஜி கணேசனுக்கு சிறந்த நடிகர் விருது கிடைக்கலன்னா ரொம்ப ஆச்சரியம். ஒரு காலகட்டத்தில் என்ன சொன்னாங்க, இனிமே போய் இத்தனை வயசானதுக்கு அப்புறம் அவருக்கு சிறந்த நடிகர் கொடுக்க கூடாது, வேண்டுமானால் ஒண்ணு செய்யலாம், மிகச்சிறந்த நடிகருக்கு எல்லாம் சிவாஜி கணேசன் பேர்ல விருது கொடுக்கலாம் என்று சொன்னார்கள். அது அப்படியே பொருந்துகிற இந்தியாவில் ஒரே தலைவர் பசும்பொன் தேவர் அவர்கள் மாத்திரம்தான். ஒருவேளை இப்படி செய்யலாம், இந்தியாவில நாட்டுக்காக தொண்டாற்றியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் பசும்பொன் தேவர் அவர்கள் பேர்ல அவர்களுக்கு ஒரு விருது கொடுக்கலாம். அந்த விருது பாரத ரத்னா விட சிறந்ததாக இருக்கும். அப்படி அவருடைய பெருமையை, புகழை, உண்மையான தன்மையை இன்னும் கூட தமிழகமோ இந்திய அரசியலோ முழுமையாக புரிந்து கொள்ள முடியவில்லை என்று நினைக்கிறேன். அடல் பிகாரி வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது சென்னைக்கு வருகிறார். பத்திரிகையாளர் சந்திப்பு. அவரிடம் ஒரு கேள்வி கேட்கிறார்கள் வாஜ்பாய் அவர்களிடம், தென்னிந்தியாவில், தமிழகத்தில் என்று கேட்கப்படவில்லை நண்பர்களே, தென்னிந்தியாவில் உங்களுக்கு பிடித்த அரசியல் தலைவர் யார் என்று கேட்கிறார்கள். கேள்வியை பத்திரிகையாளர் முடிக்க கூட இல்லை, முந்திக் கொண்டு பதில் சொல்லுகிறார் வாஜ்பாய் அவர்கள், எனக்கு பிடித்த தென்னிந்திய தலைவர் ஒரே தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் என்கிறார். அதே போல வாஜ்பாய் அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் டெல்லியில பாராளுமன்றத்தில் பசும்பொன் தேவர் அவர்களுக்கு சிலை திறக்கப்பட்டது. வாஜ்பாய் அவருடைய ஆட்சி காலத்தில் தான் சிலை திறக்கப்பட்டது. அப்படிப்பட்ட ஒரு மகத்தான மனிதரை, ஒரு மனிதர் என்று சொல்லக்கூடாது, ஒரு மகான, ஒரு ரிஷியை கொண்டாடுகிற ஒரு தமிழகமாக நாம் இருக்க வேண்டும் என்று சொன்னால் நிச்சயமாக அவருக்கு பாரத ரத்னா என்பது அதை விட அவர் பதவியில கூடினவர் தான். பாரத ரத்னா பட்டம் எவ்வளவு சிறப்பு வாய்ந்ததோ அதை விடவும் அவருடைய சிறப்பு இன்னும் உயர்ந்தது என்று நான் கருதுகின்றேன். அதை நிச்சயம் பெற்றுத் தருவதில் முனைப்புடன் பாரதிய ஜனதா கட்சி செயல்படும் என்ற உத்தரவாதத்தை நான் இந்த கூட்டத்திற்கு முன்னால உங்களுக்கு கொடுக்க முடியும். ஒரு விஷயத்தை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். பசும்பொன் தேவரின் வாரிசுகள் யார் என்று கேட்டால், என்ன கேட்டா நான் மறவர் சமுதாயம் மாத்திரம்தான் என்று சொல்ல மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். அது ரத்த சம்பந்தமான வாரிசுகள். சித்தாந்த சம்பந்தமான வாரிசுகள் யார், சித்த சம்பந்தமான வாரிசுகள் யார் என்றால், யாரெல்லாம் இந்த தமிழ்நாட்டில் தேசியத்தையும் தெய்வீகத்தையும் போற்றுகிறாரோ அவன் அத்தனை பேரும் பசும்பொன் தேவருடைய வாரிசு தான். அவர் பெயரை சொல்லுகிற முழு உரிமை இந்த தேசத்தை நேசிக்கிறவனுக்கும் தெய்வத்தை, ஆன்மீகத்தை, இந்து தர்மத்தை போற்றுகிறவனுக்கும் தான் நிச்சயமாக இருக்க முடியும். வேற எந்த காவாலிக்கும் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சி கருதுகிறது. தேசத்தையும் தெய்வத்தையும் இரண்டு கண்களாக போற்றியவர் பசும்பொன் தேவர். யோசித்து பாருங்க.